தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்திக்க செல்கிறார் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ.பன்னீர்செல்வம். இது குறித்து செய்தியாளர் லாவண்யாவிடம் தகவல்களை கேட்கலாம். லாவண்யா, தற்போது ஓ.பன்னீர்செல்வம் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்திக்க செல்கிறார். இதை குறித்து விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ.பன்னீர்செல்வம் இன்னும் சற்று நேரத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை அவரது இல்லத்தில் சந்திக்க இருக்கிறார். இந்த சந்திப்பானது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நாளை தேமுதிக தரப்பில் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் இன்று துணை முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்திக்க இருக்கிறார். இந்த சந்திப்பில் அதாவது இதற்கு முன்பு தேமுதிக தலைவர் விஜயகாந்தை நேரடியாக சந்தித்திருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் அனைவருமே உடல்நிலை தொடர்பாகத்தான் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்தித்தோம் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இந்த சூழலில் ஓபிஎஸ் மற்றும் விஜயகாந்தினுடைய சந்திப்பானது அரசியல் ரீதியாக மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. நாளைக்குள் தேமுதிகவுடனான கூட்டணியானது இறுதியாகும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய பட்சத்தில் தற்பொழுது தேமுதிக தலைவர் மற்றும் விஜயகாந்த் மற்றும் ஓபிஎஸ் சந்திப்பானது அந்த கூட்டணியினை உறுதி செய்யக்கூடிய ஒரு வகையிலான சந்திப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பை தொடர்ந்துதான் கூட்டணிக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நாளை மறுதினம் பிரதமர் நரேந்திர மோடி சென்னையில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். இந்த பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தேமுதிக சார்பில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அல்லது பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆகிய இருவரில் யாரேனும் ஒருவர் பங்கேற்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த ஒரு வகையில் தான் இந்த சந்திப்பானது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ராஜலட்சுமி,
லாவண்யா, தேமுதிகவின் அக்கட்சியின் ஆலோசனை கூட்டம் வந்து நாளை நடைபெற இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது ஓ.பன்னீர்செல்வமோட சந்திப்பு, அது மட்டும் இல்லாமல் நாளை பிரதமர் மோடி வந்து சென்னை வர இருக்கிறதாவும் சொல்லியிருக்கீங்க. இந்த நிலையில இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாளைக்கு கூட்டணியானது இறுதியாக வாய்ப்பு இருக்கிறதா?
அதாவது தேமுதிக உடனான கூட்டணியானது இறுதியாவதற்கான பல சூழல்கள் உருவாகின்றன. ஏனென்றால் தொடர்ச்சியாக அதிமுக தரப்பில் அவர்களுடன் தொலைபேசி வாயிலாக பேச்சுவார்த்தை நடந்து வந்ததாகவும், நேரடியாக ஏற்கனவே பிப்ரவரி 19ஆம் தேதி பியூஷ் கோயல் நேரடியாக தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்தித்து கூட்டணியில் அங்கம் வகிக்க வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலை வழங்கியிருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் அதிமுகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தையில் இழுபறி தொடர்ந்து நீடித்த நிலையில்தான் திமுகவுடனான பேச்சுவார்த்தையில் தேமுதிக ஈடுபட்டது. ஆனால் அந்த பேச்சுவார்த்தையும் பாதியிலேயே முடிவடைந்தது. அதில் எந்தவிதமான ஒரு உடன்பாடும் எட்டப்படவில்லை. அவ்வாறு இருக்கக்கூடிய சூழலில் தான் அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை இறுதியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த ஒரு வகையில் கடந்த சனிக்கிழமையே அதிமுக தரப்பிலிருந்து தேமுதிக தலைவர் விஜயகாந்தை நேரடியாக சந்தித்து கூட்டணியை இறுதி செய்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் காணப்பட்டன. ஆனால் அன்று எந்த சந்திப்பும் நடைபெறவில்லை. இந்த சூழலில்தான் தற்பொழுது தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்திப்பதற்காக துணை முதலமைச்சர் OPS தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் இல்லத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார். இந்த சந்திப்பில் நிச்சயமாக கூட்டணி உறுதியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு இருக்கக்கூடிய பட்சத்தில் நாளை அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தலைமையில் அக்கட்சி அலுவலகத்தில் ஒரு அவசர ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் இதற்கான முடிவு எட்டப்படும் என்றும், அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் உடனடியாக கூட்டணிக்கான ஒப்பந்தம் கையெழுத்திடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் தேமுதிக சார்பிலும் முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜலட்சுமி,
லாவண்யா, தேமுதிக தரப்புல வந்து எத்தனை தொகுதிகள் வந்து அவர்கள் கேட்டிருக்காங்க? அது மட்டும் இல்லாம எந்தெந்த தொகுதிகள் வந்து அவங்க கேட்டிருக்காங்க?
தேமுதிகவை பொறுத்தவரையில் இதுவரை நடைபெற்ற தேர்தல்களை பார்த்தோம் என்றால் தேமுதிகவிற்கு அதிக அளவில் வாக்கு வங்கி இருக்கக்கூடிய மாவட்டங்களாக மேற்கு மற்றும் வடக்கு மாவட்டங்கள் தான் பார்க்கப்படுகிறது. அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் வடக்கு மாவட்டங்களாக இருக்கக்கூடிய விழுப்புரம், அதே போன்று கள்ளக்குறிச்சி ஆகிய தொகுதிகள் வந்து தேமுதிகவிற்கென்று அதிக அளவில் வாக்கு வங்கிகள் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் போட்டியிட்டு வந்தார். அந்த வகையில் இதுவரை விருதாச்சலம் மற்றும் ரிஷிவந்தியம் தொகுதிகளில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் நடைபெற்று முடிந்த சட்டமன்ற தேர்தலில், அதாவது 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக தலைவர் போட்டியிட்ட உளுந்தூர்பேட்டை தொகுதியில் அவரால் பெரிய அளவில் வாக்குகள் பெற முடியாமல் தோல்வியடைந்தார். அதிலும் மூன்றாவது இடத்திற்கு தான் அவரால் வர முடிந்தது. இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் தேமுதிகவிற்கென்று அதிக வாக்கு வங்கிகள் இருக்கக்கூடிய தொகுதிகளை தான் அவர்கள் தேர்ந்தெடுக்க இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கடந்த 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் திருப்பூர் மற்றும் சேலம் மாவட்டம், சேலம் அந்த இரண்டு தொகுதிகளிலும் தேமுதிக பெருமளவில் வந்து வாக்குகளை பெற்றிருந்தது. குறிப்பாக சேலம் மாவட்டத்தில் தேமுதிகவிற்கு அதிக அளவில் செல்வாக்கு இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர்கள் LK சுதீஷை வந்து வேட்பாளராக களமிறக்கினார்கள். ஆனால் அவரும் வந்து பெரிய அளவில் வந்து வெற்றி பெறவில்லை. அது மட்டும் இல்லாமல் திருப்பூர் தொகுதியை பொறுத்தவரையில் தேமுதிக 2 லட்சம் வரை வாக்குகள் வந்து பெற்றிருந்தது. அதிலும் இரண்டாவது இடத்தை வந்து பெற்றிருந்தது. எனவே தேமுதிகவிற்கென்று அதிக வாக்கு வங்கிகள் இருக்கக்கூடிய தொகுதிகளான திருப்பூர், சேலம், கள்ளக்குறிச்சி ஆகிய தொகுதிகளை வந்து தேமுதிக கேட்பதற்கு திட்டமிட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதாவது சென்னையை பொறுத்தவரை சென்னை திருவள்ளூரிலும் அதிக அளவில் தேமுதிகவிற்கு என்று ஒரு செல்வாக்கு இருக்கிறது. எனவே திருவள்ளூர் மாவட்டத்தையும் தேமுதிக வந்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் தங்களுக்கான தொகுதிகளாக கேட்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ராஜலட்சுமி.